வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, chavakachcheri சந்தையில் நிற்கிறேன். chavakachcheri யில் சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பழங்களுக்குரிய பருவகாலம், குறிப்பாக வந்து பலாப்பழம், Mampalam போன்றவற்றின் பருவகாலம் இருக்கிறபடியாக அதிகளவான பழங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்திருக்கு. பருவகாலம் என்றபடியாக அவற்றை விலையும் வந்து குறைவாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த சந்தையில் போய் இந்த பழங்கள் வந்து எப்படி வியாபாரம் செய்யணும், அந்த விலைகள் எப்படி போகுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் வந்து இந்த பழங்களை வந்து கொள்வனவு செய்வதற்காக வந்து இங்கே வந்திருக்கணும். சரி, அவங்கள மடுக்கணும் பாரு. வீடியோ எடுக்க பேப்படுறீங்க, கலாவா செய்கிறீங்க.
எல்லாம் பொங்கட மூஞ்சியில அந்த வடையில போகும் படம்.
தொழில் செய்து உழைக்கிறதுக்கு வெக்கப்படக்கூடாது.
ஒரு பக்கம் இல்லை.
என்ன தொழில் தானே.
அங்க ஓடி
இப்ப நிறுத்து தான் விற்கிறது என்ன Mampalam எல்லாம் கிலோ தானே.
எல்லாம் கிலோ.
கதைங்க அதான்
நீ ஒரு கதையடா.
இத்திரன் மருந்து போட்டு தான் அடிக்கணும் மாம்பழத்தை.
கிருணாஜியில் அஜித்தி Mampalam அப்படி.
ஒரு கிண்ணாச்சி இந்த மாம்பழத்தில் மருந்து அடிச்சதா காண இல்லை.
ஆ ஆ என்னென்னு கண்டுபிடிக்கிற மருந்து அடிச்சதோ அடிக்காதோ ஒரு மாம்பழத்தை காட்டுங்க பாப்போம் எப்படி இருக்குமான்னு.
நான் கொண்டு மருந்தடிச்சதை கண்டுபிடிக்கிற சுவைச்சு பார்த்தா தான் தெரியும்.
என்னண்டு சுபாஜி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் மருந்து அடிச்சதோ இல்லையோ.
சுவை சாப்பிட்டு பார்த்தா
என்ன ஆ ஆ ஆ ஆ
ஓ அதில் இல்லை, அதுக்காக இல்லை. கூடுதலாக எங்கன்னா மருந்தடிச்சதான் சாப்பிட்றோம் நாங்கள்.
மருந்து அடிச்சதான் சாப்பிடும்.
அதுதான் நாங்கள் எங்களுக்கு வருத்தமும் இதுமா இருக்கு.
இப்போ எல்லாம் மருந்து தான், மரக்கறி மருந்து, Mampalam மருந்து, பழங்கள் மருந்துன்னா.
எல்லாம் மருந்து, Mampalam மருந்து, பச்சை பிஞ்சை எங்களை தோட்டங்களில் பச்சை பிஞ்சை கொண்டு வராங்க.
ஓ ஆ
கொண்டு போய் என்ன செய்ய போகிறாங்களோ தெரியாது. அது உடனே பழமாக வருது.
ஆ ஆ அந்த Mampalam பிலாப்பழத்துல ஐயா எந்த இடத்து Mampalam நல்லா இருக்கும்?
அப்படிதான்
ஒரு கதை.
தென்மராட்சி பழம்
தென்மராட்சி, பொதுவாக தென்மராட்சி பழங்கள் நல்லது என்ன. ஆனா நான் அன்றைக்கு பார்த்தேன், Palappalam கொண்டாந்து விற்கிறாங்க. இங்க இருந்து வந்தேன்னு கேட்டேன், அனுராபுரத்துல இருந்து வந்தேன்டாங்க.
அது வரும் கூலன்.
நான் கேட்டேன், இங்க இருந்தானே Palappalam அங்கால எல்லாம் போறது, அங்க இருந்து என்ன இங்க வருது?
ம்
இங்க Palappalam இல்லாத மாதிரி அங்க இருந்து இங்க அனுப்பி இருக்கிறாங்க.
ஓ ஓ அதுதான்
அந்த கடற்கரை அன்னைக்கு வச்சு வித்தாங்க.
ஓ
நான் பார்த்தேன்.
அது சரி.
அது சரியில்லை என்ன, இஞ்சத்தை பழம் மாதிரி வராது.
அது வெறும் கூலன். ஓ இந்த பழம் மாதிரி இல்லைன்னா பொதுவாக நான் பார்த்துருக்கேன், இந்த கருத்த குடும்பமான் வரவேற்கிறேன் சொல்றது காரணம் இந்த யாழ்ப்பாணத்தின் அந்த பழத்தின் சிறப்பு, அதெல்லாம் சிறப்பெல்லாம் ஊருண்ட பெருமை
யாழ்ப்பாணத்திலே அதுல தென்மராட்சி பழத்துக்கு ஒரு விசேடம் இருக்கு. ஓ பழத்துல சிறப்பு. ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஆ ம்
அதான் கருத்து. இல்லை, இங்கே மருந்தடிச்சதா நான் காண இல்லை, சுவைச்சு பார்த்தா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
இங்க வேற இல்லை.
ஓ இப்போ நான் வந்து இந்த மாங்கொட்டையில எடுப்பேன் போய், நான் மாங்கன்று தொழில் செய்கிறேன்.
ஆ மாங்கண்ண கண்டு தொழில் வச்சிருக்கிறீங்களா?
மாங்கன்று அப்போ அந்த கழிவுகளில் கிடந்தால் அந்த கொட்டையில் எடுத்தால் 100க்கு 5 வீதம் தான் பேக்கில் கிடக்கும், ஒரு 10 வீதம் தான் முளை.
ஆ ஆ ஆ ஆ
என்னென்னா ஜூஸ் கம்பெனி போனாலும் அதே பழம் தான், அதுதான் கொடுக்குறாங்க.
ஓ பிஞ்சு பிஞ்சு போ.
ஓ விளாம்பழத்தையெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஊற போடுறாங்க.
ஆ ஆ ஓ ஓ ம்
ஊற போட்டுட்டு ஒரு மருந்து ஏற்றுல மருந்தை ஊற்றி ரம்மில் ஊற்றி போட்டு அதை கொண்டு போய் அதான் நாங்கள் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுற இல்லை.
ஓ ஓ,
இங்கത്തെ இதுக்கு அந்த பழ ஜூஸை தான் நான் குடிக்கிறோம்.
நாங்கள் இயற்கையாக இருக்கிற மாம்பழத்தை சாப்பிடாம அப்புறம் அங்க இருந்து போய் அடைச்சி வேற திருப்பி வேண்டி அது நல்லா இருக்கு நல்லதுன்னு சொல்லி சாப்பிட்றோம்.
அடைச்சி வர திருப்பி இது சாப்பிடும். நல்ல ரெண்டு ஜூஸ் அப்போ சோடா தான் கூடாதுன்னு பார்த்தா ஜூஸும் பிள்ளையா தான்.
ஆ யோசனை முடியாதான் இருக்கு.
அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சுது.
ஆ
ஒரு ஒரு பொலித்தீனில் கட்டி கிடக்க அது நல்ல பழம் பழக்கொட்டு எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கழிவகத்தில் போட்டு பார்த்தா ஆனால் இது நாங்கள் அதை தூக்கிட்டு வருவோம். மற்ற எல்லாம் பிஞ்சு போட்டுறாங்க, எல்லாம் கலக்கலாம் கலப்படம்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ கலப்படம் தான், அதுலேயும் கலப்படம் தான்.
ஓ
ஜூஸும் அப்போ நல்லா இல்லை.
இல்லை இல்லை,
இயற்கையான பழத்தை வேண்டி வடிவ நல்ல வடிவ பழத்தை பழம்னு சொன்னா அதுதான் நல்லது.
அவங்க அந்த கிளிநொச்சியிலெல்லாம் எடுத்து ஜூஸ் கம்பெனி தான் கொடுக்குறாங்க.
ஆ
கொடுக்கல இதே மருந்தை போட்டு தான் அடிச்சுட்டு கொடுக்குறாங்க.
ஆ சரி சரி சரி.
இப்போ அந்த அவங்களும் எடுத்து போட்டு நான் கிளிநொச்சி.
நீங்கள் எந்த இடம்? கிளிநொச்சி. கிளிநொச்சி எவ்வளோ இடம் கிளிநொச்சி
ஓ கிளிநொச்சி ஆஸ்பத்திரி முன்னுக்கு தான் நாங்கள் பத்தா பழத்தை வெட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆஸ்பத்திரி. ஆ ஓ
ஸ்டைலாக வச்சு காட்ட அதுக்கு ஒரு பொலித்தீன் கூட கவர் பண்ணேன்.
ஓ ஆ ம் ஆமாம் ஆமாம்.
இந்த பத்தா பழம் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம் ஓ, அதை வடி வந்து வச்சிருக்கிறாங்களா?
அப்படியே இப்படி டிசைன் டிசைனாக வெட்டி வடிவண்டு வச்சிருக்கேன்.
ஆனால் அதில் எலிய அனுமதிச்சாலும் அது ஒன்றும் சரி.
இல்லையா முதல்ல ஏதுண்டு பார்க்க எங்கும் இல்லை.
ஆ
என்ன செய்யறது தெரியல.
ம் இது உண்மையா ஐயா Mampalam மண்டை இப்படி பழுக்க வைக்கணும், அது முறை இருக்கா சொல்லணும்.
மாம்பழத்துக்கு பழக்க வைக்கிறோன்னா வாடை போட்ட வேப்பில ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் வாடை போட்ட வேப்பிலையே பிடுங்குவோம்.
ஆ ஓ ஓ ஓ
பிடுங்கி மாம்பழத்தை நிலத்தில் விழாமல் பிடுங்கி ஆஞ்சு அதை என்ன செய்யணுன்றால் பால் வரும் தானே, அதை இளம் சூடு சும்மா கை நிக சூட்டில் உள்ள தண்ணியில் அதற்காக கழுவி போட்டு அந்த பால் போயிடும்.
ஆயணும். ஓ ஓ ஓ ம் ஓ ஓ
ஒரு பக்கம் வெயிலுக்கு ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் மற்ற பக்கம் வெயிலில் வச்சுட்டு நல்ல பழம்னா 3 4 பழக்கம் வைக்கலும் வேப்பிலையும் புகை ஒன்றும் காட்டுது இல்லை.
ஆமாம் ஆமாம். ம் ம் வச்சுட்டு புகை பண்ண பொண்ணு போடுறது புகை ஒன்றும் தேவையில்லை. நார்மலாக நல்ல பழம் முத்தின பழமே இருக்கணும்.
நார்மலாக நல்ல பழம் முத்தின பழமாக இருக்கும்.
என்ன முத்தின பழமே இருக்கும். சாம்பல் அடிச்சிருக்கு என்ன பார்த்தா தெரியும் என்ன முத்தின பழம் வந்து.
ஓ ஓம் சாம்பல் அடிச்சு முத்தின பழம் புரிம்பா தெரியும்.
ம் ம் ம்
இல்லைண்டா விழுந்தாலும் அந்த இடத்துல கண்டி
ஆ ஆ ஆ சரி சரி.
அதான் பிரச்சனை.
ஆ ஆ ஆ
Mampalam பண்ணுறோன்னா முழுக்க அங்கே வந்து பார்த்தா தெரியும் எல்லாம் Mampalam இங்கே தான் ஆயிராங்க.
ஆமாம்.
ஒருவேளை இங்கேயும் ஆயிராங்களோ தெரியாது.
ஓ, எல்லா இடமும் வந்து சில வாகனங்கள் ஏற்றி கொண்டு இங்கே இருந்து போகுது பார்த்தேன் நான்.
எதியன் இங்கே இருந்து போனால் அதுவும் அதான் தான்.
அது மாதிரிதான்.
ஓ
ம் சரி ஐயா, நன்றி, மிக்க நன்றி.
ஓ நான் நடேசன்.
உங்களோட பேர் என்ன ஐயா? நடேசன். என்ன கிளிநொச்சி.
நான் கிளிநொச்சியில் இந்த பழமரக்கன்றுகள் செய்கிறேன், உற்பத்தி பண்ணுறேன்.
ஆ சரி சரி, ஓகே, நன்றி. நல்ல விஷயம், மரக்கன்று உற்பத்தி செய்கிறன்றது நல்ல விஷயம்.
ஓ
ஏன்னாண்டா எங்களோட சூழலுக்கு வந்து இன்றைக்கு தேவை. ஏன்னா வெப்பநிலை கூடிக்கொண்டு போகுது.
ஓ
ஏன்னா
மற்றது இந்த பலாப்பழத்துக்கு கொட்டைக்கு தான் வந்தேன்னா நல்ல பழத்தை எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன்.
Palappalam.
பலாப்பழத்தில் உள்ள சீட்ஸ் இருக்கல்லோ அதை எடுக்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன்.
ஓ
என்னடா அங்கே இனம் மாறுது கூடுதலாக.
ஆ ஆ சரி சரி சரி.
அதை நாங்கள் போடுறதுக்கு அதுக்காக தான் வந்து இதை சொல்லிவிட்டு முதல் அந்த நல்ல பழங்களை எடுத்து கொடுத்தா இப்போ விதையை எடுத்துட்டோம்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஓ
அப்போ விதை என்ன வேண்டி கொண்டு போறீங்க?
ஓ முதல் வந்து கொடுத்து வச்சுட்டான். அந்த பழங்களை எடுத்து வச்சு எடுத்துற சொல்லி அதை கூலியை கொடுத்து கொண்டு வரும்.
ஆ ஆ அது நிறுத்து பண்ணுறதா இல்லாட்டி கூலி?
ஓ, நிறுத்து வந்து நிறுத்துறது இப்போ நிறுத்தம் வந்து ஓ ஒரு கிலோ 150 ரூபாக்கும் 200 ரூபாக்கும் வந்துடும்.
ஆ ஆ நிறுத்து பண்ணுறது. ஒரு கிலோ என்ன விலை போகுது விலை? 150 200, 150 ரூபா 200 ரூபா போகும் என்ன?
ஓ ஓ நல்ல இந்த பச்சை பழங்களை தான்.
பாப்பம் இருக்கா இதே விதை?
இந்த பச்சை பழம் இந்த கொடுத்து வச்சிருந்தேன்.
ம்
ஃபோன் பண்ணினேன். ஃபோன் பண்ண அப்புறம் அந்த பழத்தை எடுத்து அந்த விதையை கட்டி வச்சிருக்கேன்.
அவருக்கு கொஞ்சம் எடுத்து இதுக்கு விதை கட்டி கட்டி வச்சது. ஆ சரி சரி. நீங்கள் என்ன உற்பத்தி செய்த அப்புறம் எங்கே எங்கே விற்கிற நீங்கள்?
நான் உற்பத்தி செய்தால் கச்சேரி அதுகள் அந்த வந்து அந்த நாங்கள் பதிவு செய்யப்பட்டேன் நேசர் மேன் நான்.
ஆ கேட்டு போய்ப்பாங்களே என்ன? ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ நல்ல நல்ல தொழில்னாலும் நீங்கள் செய்கிற தொழில் உண்மையா நல்ல தொழில்.
உண்மை ஏனெண்டா பணியும் செய்வார்க்கும் வாணியும் பேணி புறவும் தம்போத்தேன் என்றான் வள்ளுவன்.
வேற சூழலுக்கு என்று. ஓ ஓ ஓ
ஏண்டா 5 ரூபாக்கு 80 ரூபாக்கு ஒரு கத்திரிக்காயை வேண்டி 300 ரூபா விற்கக்கூடாது. அது அதே மாதிரி மற்ற என்னோட உற்பத்தியாளங்க அவனோட செலவு விலகுகள் எல்லாம் நான் பார்த்து தான் எடுத்து கூடுதல் லாபம் பெறக்கூடாது.
ஆமாம் ஆமாம். ஓ ம் ஆ அப்போ உங்களோட மரங்கள் நிறைய இடங்கள்ல நிற்குமென்னு நினைக்கிறேன்.
நான் 20 25 வருஷம் 25 ஓம்
நிற்குமே 25 வருஷமா இதைத்தான் செய்து கொண்டு வாங்க. யுத்த காலத்துக்கு எல்லாம் கிளிநொச்சிக்கு இருந்து முள்ளிவாய்க்கால் போய் வந்தேன் நீங்களே?
சுத்த காலம் எல்லாம் கிளிநொச்சி. ஓமாம்,
ஆமாம் ஆமாம் தர்மாதான்.
எல்லா இடம் போய் இருந்து தான் வந்தேன்.
Okay okay.
எல்லா இடம் போய் வந்தேன்.
எல்லா இடம் போய் வந்துருக்குறீங்க. ஐயா நன்றி ஐயா, மிக்க நன்றி.
சரி, ஓகே, நன்றி. பாருங்க.
ஓ போட்டுவாங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாப்பழ பருவ காலம் என்றபடியே பாருங்களேன், பழங்கள் எல்லாம் நிறைய வந்து இங்கே வந்து அடிக்கிறேன். இங்கே மட்டும் இல்லை, வேறு வேறு இடங்கள்லையும் இந்த பலாப்பழம் தென்மராட்சியில் வந்து வேண்டலாம். இங்கே மரக்கண்டு எல்லாம் விற்கும். பூ மரக்கண்டு, பெரிய மரக்கண்டு எல்லாம் இருக்கு. இப்படி எஞ்சலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சல Mampalam, ஆப்பிள் பழம், இதில் கொய்யாப்பழம், அந்த புழுக்கொடியல் எல்லாம் வந்து விற்கணும். அம்மா இது என்ன பழம்? இது
கிரேப்
கிரேப்ஸ் என்ன? ஆ வெங்கத்தியானது வெளிநாட்டு கிரேப்ஸ் வேறுங்க, பச்சை நிறத்தில் வந்திருக்குது.
இது வெளிநாடு.
எவ்வளோ அம்மா இப்படி?
அரை கிலோ 1500.
அரை கிலோ. இது அரை கிலோ இருக்கா? இதுக்கு அரை கிலோ இருக்கா? 1500 ரூபா. இங்கத்தை கிரேப்ஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது என்ன விலை விற்கிறீங்க நம்ம?
1000 கிலோ 1000.
இங்கத்தை கிரேப்ஸ் 1000 ரூபா விற்கணும். கிலோ 1000 ரூபா வந்து விற்கணும். எல்லாமே நல்லதுதான். இங்கத்தை இருந்தா போல கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, அது நல்லதுதான். வேண்டி வடிவ சாப்பிடலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்க. சஜீப்.
சஜீவன். என்ன நீங்கள் என்ன பலாப்பழ வியாபாரம்?
ஓமாம், Palappalam Mampalam.
இது என்ன Palappalam Mampalam எல்லாம் விற்கிறீங்க. இது வந்து என்ன சீசனுக்கு செய்கிறீங்களோ இல்லை தொடர்ச்சியாக இந்த வியாபாரம் தான்?
இல்லை, நான் தொடர்ச்சியா எல்லா சீசனுக்கும் எல்லா பழங்கள் சீசனுக்கும் இதுல இருந்து.
எந்தெந்த பழம் வருதோ அதை விற்கிறது.
ஓமாம்.
மாம்பழ காலத்துக்கு Mampalam, பலாப்பழ காலத்துக்கு பலாப்பழம், ரம்புட்டா எல்லாமே வந்து விற்கும்.
ஓ, Mampalam, பலாப்பழம், ரம்புட்டாங்காலது ரம்புட்டான், அப்படி டெய்லியே இதுல இருக்கு.
இதில் இருந்து தான் வியாபாரம் தெரியும்.
ஆமாம்.
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இது இப்போ வந்த நான் ஒரு 2 வருஷமா இதுல இருக்கு.
2 வருஷமா வியாபாரம் செய்கிறீங்க.
இது பலாப்பழங்கள் என்ன விலை போகுது? ஒரு காட்டுங்க.
இதெல்லாம் வந்து இது வந்து செம்பவர்க்கம்.
இதுதான் நல்ல டேஸ்ட்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, இதுதான் செம்பவர்க்கம் பாருங்க.
என்ன செவ்வாய். ஆ ஆ இது பெட்டி வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு பார்த்து வேண்டலாம்.
இதான் பழம். ஓ ஆமாம், இதுவும் இதுவும் ஒரே மரம் தான்.
இது பாருங்க, இது செம்பவரியன் பழமா பெட்டி வச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னு சொன்னா சாப்பிட கொடுப்பீங்க தானே? என்ன பார்த்து வேண்டலாம். அப்படியா?
ஆமாம்,
சாப்பிட்டு பார்த்து வேண்டலாம். அப்படி இருக்குன்னு. இது என்ன விலை போகும்?
இது வந்து ஒரு 300 ரூபா போகும் அண்ணா. இதுன்னு ஓ ஓ பெரிய விலை 300.
300 ரூபா. பெரிய அரிசி விலையண்டு இல்லை என்ன? 300 ரூபா தான் போகுது.
ம்
ஏன்னா மற்ற பழங்களோட ஒப்படைக்க இப்போ கிரேப்ஸ் வந்து 1500 ரூபா விற்கிறோம் அரை கிலோ, ஒரு கிலோ 3000 ரூபா.
ஆமாம்,
அதோட ஒப்படைக்க வந்து இங்கே பழம் 300 ரூபான்றது எவ்வளோ? இத்தனை ஒரு குடும்பமே சாப்பிடலாம் தானே?
பரவாயில்ல தான். இது 300 ரூபா விற்கிறேன், நான் 250 300 ரூபா குறைச்சும்
குறைச்சும் கொடுப்பீங்க, பார்த்து கொடுப்பீங்க. அப்புறம் வந்து கேட்க கேட்க. இதுவும் அதே பழம் தானே?
ஆமாம், 300 ரூபா சொல்லு.
இது பெருசு என்ன கொஞ்சம்?
ஓ, இது பெருசு, இது அதை விட இது.
இது வந்து கொஞ்சம் விலை கூட வரும். எவ்வளோ வரும் இது?
ஓ, இது வந்து ஒரு 700 ரூபா வரும். 700 500 ரூபா அப்படி. 700 ரூபா சொன்னா இப்போ 650 ரூபா தருவாங்க.
700 ரூபா
அதான் ஆகல.
ஆக்கலப்பா. சரி, இது வந்து மற்ற மற்ற என்ன பழம்?
இது வந்து வர்க்கன் பழம்.
ஆ ஆ இஞ்சத்தியான் தானே?
ம் ஓ, இங்கே meesalai.
இல்லாட்டி எல்லாமே இஞ்சத்தியான் தான்.
ஆமாம்
தென்மராட்சியிலேருந்து வர பழம் தான் நல்லதுன்னு சொல்லிடுறேன். என்ன என்னத்துக்காக அப்படி இருக்கு?
ஆமாம், இது வந்து meesalai பழம்.
அது
இது மண்ணுக்கு தான் காசு.
மண்ணுக்கு தான் இது என்ன?
ஓ
பாருங்க, இந்த பழங்கள் எல்லாமே இப்பதான் இது சாப்பிடலாம். எனக்கு கொஞ்சம் நாள் போனா இல்லாம போடும் என்ன?
ஓ அதான்.
எவ்வளவு நாள் இருக்கும் இது? என்ன
இது வந்து ஒரு 8ஆம் மாதம் 10ஆம் மாதத்தோட சரி, 9ஆம் மாதத்தோட.
9ஆம் மாதத்தோட இல்லாம போடும் என்ன? அப்ப அதுக்கு எல்லாம் வேணும்னு சொன்னா பலாப்பழத்தை எந்தெந்த சீசனுக்கு என்ன பழம் வருதோ அதில் வேண்டி சாப்பிடுங்க.
ஆமாம், ஆ அதான்.
ஏன்னா அந்த காலம் தான் அந்த மெலிவா இருக்கு. புறா வேண்டி சாப்பிட பார்த்தா அப்புறம் அது வந்து விலை வந்து கூடிடும்.
அது சரி. ஆமாம்,
இங்கெல்லாம் சின்ன பழங்கள் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி 100 ரூபாய்க்கெல்லாம் பழம் இருக்கு.
100 ரூபா அப்படி வேண்டாம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேண்டி சாப்பிடலாம். பெரிய குடும்பம்னு சொன்னா பெரிய பழம் பண்ணலாம். வீட்டுல கொஞ்சம் பேர் இருக்கிறீங்கன்னு சொன்னா சின்ன இதாக வேண்டலாம். பலாப்பழத்துல என்ன பழம் வந்து என்ன கண்டுபிடிக்கிறது?
பழம் வேண்டாம். இதுல அமர்த்தி பார்ப்போம்.
எதை அமர்த்தி பார்க்க தெரியும்.
அமர்த்தி பார்க்க அமரும் பழம்.
ஓ
இது வந்து நாளைக்கு தான் பழம். இது இப்படி சாடு மெதுவாக அமர்த்தினா மெதுவாக அமர்த்தப்பட்ட நாளைக்கு தான் பழம்.
ஆ மற்ற சில சுண்டி பாப்பீங்க,
சில பேர் சுண்டு பார்க்குறது. இது வந்து காய்.
சத்தத்துலேயும் தெரியும்.
இங்கே இது வந்து காய், இது காய்.
இது என்ன சத்தத்துலேயும் தெரியும் என்ன?
இது வந்து 3 நாள் செல்லும் பழம்.
இது 3 நாள் செல்லு.
இது வந்து நாளைக்கு செல்லுங்க.
ம் பாருங்க, இந்த இப்பதான் வந்தா வேணலாம் எவ்வளோ இருக்குண்டு. ஐயா என்ன பலாப்பழம் விற்கிறீங்களா? எந்த இடம் நீங்கள்? எந்த இடம்? chavakachcheri தானே. என்ன என்ன எடுத்து விற்கிறீங்களா இல்லை அவங்களோட சொந்த பலாப்பழமா? விலைக்கு வேண்டி விற்கிறீங்க. ம்
100 ரூபா தான் கேட்கணும். அதுக்கே நாங்கள் கொடுக்க 120 ரூபா சொல்லி நிற்கிறோம்.
ஆ இந்த பழம் வந்து 120 ரூபா விற்கிறீங்க.
ஓ, 100 ரூபா கேட்டு நாங்கள் 120 ரூபா தான் கேட்டோம்.
ஆ ஆ ஆ
ஓ, 100 120 ரூபா கேட்டோம் நாங்கள்.
ம் பாருங்க, அந்த பெரிய பழம் இப்போ இந்த 100 ரூபா தான். இது வந்து 120 ரூபா நான் சொல்கிறேன்.
ஓ
வடிவ வேண்டி சாப்பிடலாம், காசை பார்க்க தேவையில்லை.
ஓ, ஒரு ரூபா தான் பான் 160.
இதை இந்த காலத்தில் அப்பிள் பழமும் கிரேப்ஸ் பண்ணுறேன்னு சொன்னா இவ்வளோ காசு என்ன அதுக்கு?
ஓ, 160 ரூபா ஒரு ரூபா தான் பான்.
ஓ
நாங்கள் 100 ரூபா தான் 5 கிலோவுக்கு மேலே வரும்.
எத்தனை பேர் சாப்பிடலாம் அந்த பழம்?
ஓ ஓ, எத்தனையோ பேர் சாப்பிடலாம்.
ம் எத்தனையோ பேர் சாப்பிடலாம்.
ஓ,
எங்கத்தியானது?
இது அல்லாறு அல்லாறு அல்லாறு.
அல்லார பழம். ம் அல்லார மீசாலையெல்லாம் பக்கத்தானே.
ஓ, பக்கத்தில் அருகாமை தான். ஓ,
இதுல எல்லாம் கருத்த குழம்பு என்னம்மா? இது நீங்க கிலோவா தான் விற்கிறீங்களா?
கிலோன்னு சொன்னால் ஒரு 700 ரூபாயம். ஒரு கிலோவுக்கு எத்தனை பழம்? 3 பழம் வரும். 700 ரூபாய். தனியண்டா தனி என்று சொன்னால் 250 ரூபாய். நல்ல பழம் பாருங்க. நீங்கள் தென்மராட்சிக்கு இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல கருத்த குழம்பான் மாம்பழத்தை வேண்டி சாப்பிடலாம். அது அம்மா மற்ற பழங்களும் விற்கிறா. கொய்யா பழம் இருக்கு. இது என்ன விலை?
150 கால் கிலோ 150.
ஓ, கால் கிலோ 150. ஒரு பழம் வருமா? கால் கிலோ இல்லாட்டி கூட வருமா? ஒரு பழம் கால் கிலோ நிற்கிது, 150 ரூபாய். பெரிய கொய்யா பழம். Mampalam கொஞ்சம் விலை தான். பலாப்பழம் அதில் சொன்னால் மலியா வேணலாம். இது விலை குறைவாம்மா இந்த பழம்?
ஒரு 4 பழம்
இது 4 பழம் 500 ரூபாய். இங்கே இதெல்லாம் இருக்கு. இது என்ன விலையாம்மா
9600.
கிலோ? இது வந்து கிலோ 1600. வெளிநாட்டான சொன்னால் கூட தான் வரும். இந்த 2800 ரூபா வரும்.
2800.
இதில் அப்படி இருக்கு. பப்பாசி
கிலோ 200.
இது வந்து கிலோ 200 ரூபா. அப்படி இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வாழைப்பழம் விற்கிற இடங்கள் எல்லாம் இருக்கு. அண்ணா இது இந்த பழம் என்ன விலை? இது கிலோ 600 ரூபா. என்ன இது வந்து என்ன இதுன்னு சொல்றது? செவ்வாழை என்று சொல்றது. இது வந்து விலை கூட. இது கப்பலா? இது வந்து கிலோ 500 ரூபா கப்பல். கதலி வந்து குறைவா இருக்கு. கதலி வந்து கிலோ 200 ரூபா. வாழையில எல்லாம் வச்சுட்டு இருக்கணும். ஓய்விலா இருக்கிறீங்க இன்றைக்கு? இதே வந்து மாம்பழங்கள், Mampalam, பப்பாசி பழம், இது வந்து வத்தக பழம். ஆனா இந்த பழத்துக்கு என்ன பேர் சொல்றது? இது வந்து வெள்ளரி பழம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த உள்ளூர் தயாரிப்புகள் எல்லாமே இருக்கு. இது வந்து பெனங்கட்டி குட்டான். இதுவும் பெனங்கட்டி தானே? என்ன இது பெனங்கட்டி. இந்த குட்டான் என்ன விலை என்ன போகும்?
100.
இது வந்து 100 ரூபாய். இது பெருசு கொஞ்சம். இது என்ன விலை?
200.
இது வந்து பெரிய குட்டான் இருக்கு. இந்த விலை வந்து 200 ரூபாய். இது வந்து அந்த இது பொக்ஸில் அடிச்சது. இதில் வந்து நிறுத்து கொடுக்குறேன் நீங்க. என்ன விலை கிலோ?
கிலோ 1200.
1200 ரூபா. புழுக்கொடியல் என்ன விலை?
கிலோ 400.
புழுக்கொடியல் வந்து கிலோ 400 ரூபா. இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து கோழி கடை, தேங்காய் கடை எல்லாமே இங்கெல்லாம் இருக்கு. பாருங்க எவ்வளவு தேங்காய் வந்து கட்டி வச்சிருக்கணும். பாருங்க எவ்வளவு தேங்காய் வந்து இங்கே வந்து குமிச்சு வச்சிருக்கணும். வந்து தேங்காய் என்ன விலை போகுது? இது எவ்வளவு?
70 ரூபா.
இது 70 ரூபா. இது 60 ரூபா சில்லறை விலை.
60 ரூபா.
பாருங்க ஐயா வந்து சில்லறை விலைக்கு விற்கிறேன். இது வந்து 70 ரூபா, இது 60 ரூபா இந்த தேங்காய். இப்போ என்ன மாதிரி இப்போ தேங்காய் விலையோ இல்லாட்டி முதல்ல விட இப்போ வந்து கொஞ்சம் விலை கூடவா இருக்கு.
இல்லை விலை
என்ன
கிலோவுக்கு 120 போகும்.
கிலோவுக்கு 120 போகுது. நிறுத்து தான் அங்கே அவங்க எடுக்கிற விலையோ எடுக்கிற.
எடுக்கிறது
நீங்கள் மொத்தமாக வியாபாரம் செய்கிற நீங்களா? நீங்கள் அதுவும் செய்கிறேன்.
குழம்பு கொடுக்கும்.
கொழம்பும் கொடுக்குறாரு. ம் சரி.
ஆமா, கண்ணாடி எல்லாம் அடிச்சுட்டா இதெல்லாம் ஏத்துறதுக்கு வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். இதெல்லாம் அந்த தேங்காய் எல்லாம் வந்து முடியெல்லாம் தட்டி அதுக்கு அப்புறம் தான் அனுப்பணும். அதுக்குரிய வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு. என்ன யோசிக்கிறீங்க ஐயா? என்ன Palappalam வியாபாரமா? வியாபாரமா? ஆ, எந்த இடம் நீங்கள்? எந்த இடம்?
நாங்கள்
பலாலி. பலாலியில இருந்து இங்கே கொண்டு வந்தா நீங்களே?
அதான் இருந்து நாங்கள்
ஆ சரி,
மட்டி இருக்கிற இடம் மட்டி.
மாட்டிவல் மாட்டிவல். chavakachcheri சந்தையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய இடம். இப்போ நாங்கள் பார்த்தது இந்த பழக்கடை, தேங்காய் கடை மட்டும்தான். மற்ற இடத்த வந்து நாங்கள் பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்ப்போம். நீங்கள் பழம் வேணும்னு சொன்னால் இப்போ வாங்க. இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் மிகவும் குறைஞ்ச விலையில வந்து பழங்களை வேண்டலாம். அதுக்குரிய பருவகாலம் என்றபடியே மிகவும் குறைவான விலையெல்லாம் வந்து விற்கணும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.